அனைவருக்கும் வணக்கங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இது மகளிர் குழுவை பற்றின ஒரு வீடியோ தாங்க. இது ஒரு எச்சரிக்கை வீடியோ தான். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் குழு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி இந்த மகளிர் குழுவில் வந்து பெண்களுக்கு எந்த அளவுக்கு சுய உதவிக்குழு, மகளிர் குழு அப்படிங்கிறது இந்த சுய உதவிக்குழு எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு அதில் மகளிருக்கு பயன் அளிக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த மகளிர் சுய உதவிக்குழுவில் நம்மளுக்கு ரிஸ்க்கும் இருக்குங்க. அந்த ரிஸ்க்கு என்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ மகளிர் சுய உதவிக்குழு அப்படின்னு சொன்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு நம்மளுக்கு பெண்களுக்கு சுய வேலை வாய்ப்பு திட்டத்துக்கான ஒரு உதவி தொகையை தரக்கூடிய ஒரு பேர் தான் சுய உதவிக்குழு அப்படின்னு. நம்மளுக்கான ஒரு பெண்களுக்கான சுய வேலை வாய்ப்பு திட்டத்திற்கான முதல் தருவது, பண உதவி செய்வது, நம்மளோட அரசாங்கத்தினுடைய பண உதவி பெறுவது தாங்க இந்த மகளிர் சுய உதவிக்குழு. இது ஒரு நல்ல விஷயந்தான், இது வரவேற்கப்பட வேண்டிய விஷயந்தான். ஆனால் இதில் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு 10 பெண்கள் சேர்ந்து ஒரு குழுவாக அமைச்சு அது வந்து நம்ம பேங்க்ல லோன் எடுத்து அந்த லோன் மூலியமாக நம்ம ஒரு ஏதாவது ஒரு சிறு தொழில், கடையோ என்ன மாதிரி தொழில், நம்மளுக்கு டெய்லரிங் ஷாப்போ ஒரு கடையோ இல்லை நம்ம காளான் வளர்த்துறது இல்லை மிதியடி செய்கிறது, இப்போ குடிசை தொழில் பல வகை இருக்குது இல்லைங்களா, பலகாரம் செய்கிறதுன்னு பல வகையான தொழில்கள் செய்கிறதுக்கு பெண்களுக்கு ஒரு சுய உதவிக்குழுவிலிருந்து பணம் நம்மளுக்கு லோனாக கிடச்சி அது மூலமாக நம்ம ஒரு தொழில் ஆரம்பித்து வாழ்க்கையில் முன்னேறின பெண்கள் எக்குத்தப்பா நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் அதில் நன்மையும் பலனும் அடைஞ்சிருக்கிறாங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த 10 பேர் ஒரு ஒற்றுமையாக சேர்ந்து ஒரு குழுவாக சேர்ந்து அந்த 10 பேர் அந்த குழுவை நடத்தி நல்ல முறையில் கொண்டு நடத்தும் போது அந்த லோன் எடுத்து கரெக்டாக அடைச்சிட்டு போகையில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் வந்து சிக்கல் எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த 10 பேருமே இப்போ நம்மளை ஆளுக்கு 1 லட்ச ரூபாய், இப்போ ஒரு லோனுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு சிறு முதலீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் ஆளுக்கு 25,000 முதல் 1 லட்சம் வரைக்கும் ஒரு நபருக்கு கிடைக்கிது. அப்போ நீங்கள் சுருக்கத்துக்கு ஒரு ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் நம்ம லோன் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா 10 நபர்கள் அந்த குழுவில் இருக்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் உங்களுக்கு பேங்க்லேருந்து நிதியுதவி கிடைக்கிது. அதில் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு நம்மளுக்கு சப்சிடி அப்படின்னு சொல்லிட்டு மானிய விலையும் தர்றாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம கரெக்டாக அடைச்சிட்டு போகிறவங்களுக்கு மானிய விலை அவங்க சப்சிடி தருவாங்க. நம்ம லோன் இப்போ 10 லட்சம் அடைச்சோம்னா உங்களுக்கு அதுக்கான வட்டி முதல்ல எல்லாம் அடைஞ்சாலும் அவங்க ஒரு மானிய விலை நம்மளுக்கு சப்சிடியாக நம்மளுக்கு நம்மளோட அக்கௌண்ட்டில் ஏறும். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருக்கிற சுய உதவிக்குழுக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த 10 பேரில் ஒரு நபர் அடைக்காம போனாலும் அது வந்து இந்த 10 பேரையும் பாக்கி இருக்கிற 9 பேரையும் அந்த ஒரு நபர் அடைக்காம போனாலும் வந்து சேருங்க. இங்கே தாங்க பெரிய சட்ட சிக்கலே இருக்குது. இதில் வந்து பாதிக்கப்படுறது நல்லா நம்ம வந்து இப்போ ஒரு சுய உதவிக்குழுவில் பெண்களை நம்ம சேர்த்துறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து ரொம்ப பாவப்பட்டவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு தான் இந்த சுய உதவிக்குழு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. ஆனால் அதை அவங்களால அடைக்க முடியாமல் இருந்தால் இந்த 9 10 பேருமே ரொம்ப பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து தான் நம்ம ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற விருப்பமுள்ள பெண்மணிகள் தான் நம்ம 10 பேரை ஒரு குழுவாக இணைஞ்சு இந்த லோன் எடுக்கிறோங்க. அதில் ஒரு நபர் வந்து அடைக்காமல் போனால் நம்மளே ஏற்கனவே பாதிக்கப்பட்டுதாங்க எதையாவது பண்ணி முன்னுக்கு வரணும்னு சொல்லி ஒரு நபர் முன்னுக்கு வரணுங்கிற ஆர்வத்தில் தான் இந்த லோன் எடுத்து நம்மளை ஏதாவது ஒரு சிறு தொழில் பண்ணலாம், ஏதாவது ஒரு டெய்லரிங் ஷாப் பண்ணலாம், ஏதாவது ஊறுகாய் கம்பெனியோ ஏதோ ஒன்று நம்ம பண்ணுறதுக்கு வேண்டியதான் அந்த லோன் எடுக்கிறோம். இதில் ஒரு நபர் அடைக்காம இப்போ அவங்களோட 1 லட்சமும் அந்த 1 லட்சத்துக்கான வட்டியும் முதலும் பாக்கி எல்லாத்துக்கும் வரும்போது அது எவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொண்டு வருதுங்க. இதில் வந்து இந்த பாக்கி 9 பேருக்குமே அதை அடைக்க முடியுங்களா? அடைக்கிறதுனா எல்லாரும் வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கிறவங்களா தான் இருக்கும். அப்போ இது யார் ஏற்றுக்குவாங்க? இந்த 9 பேரும் அவங்களோட கடனை அடைக்கிறதுக்கும் முடியாது. 9 பேரும் இவங்களோட கடனை ஏற்று பங்கி அடைக்கிறது, அவங்கவுங்க கடன் அடைக்கிறது அவங்கவுங்களுக்கு பெரிய கஷ்டத்தில் இருக்கும்போது அடுத்தவங்களுடைய கடனை எப்படிங்க அடைக்க முடியும்? இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்கிறது உங்களுக்கு இது சரியாக படுமா தவறாக படுமா அப்படிங்கிறது தெரியல. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கிறவங்களுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கும் தான் இந்த லோனும் தொழில் உறப்பும் எல்லாமே சரிதானுங்க. ஆனால் நம்ம வந்து மகளிர் சுய உதவிக்குழுவில் இந்த 10 பேரை தேர்ந்தெடுக்கையில் கொஞ்சம் பேக்ரவுண்டும் பார்க்குறது என்னோட அனுபவம், அதை வச்சு நான் சொல்கிறேங்க. பேக்ரவுண்டு நம்ம பார்க்கையில புது நபர்கள், வீடு இல்லாதவங்க, வெளியூர்லேருந்து வந்து தற்காலிகமாக இருக்கிறவங்க, அப்படி எந்த விதமான ஒரு பேக்ரவுண்டும் இல்லாத ஒரு நபர்களை நம்ம சுய உதவிக்குழுவில் ஒரு அங்கமாக இணைச்சு அந்த நபர் வந்து அந்த சுய உதவிக்குழுவில் பணம் எடுத்துட்டு அவங்க ஊரை விட்டு போயிட்டா அவங்களோட லோனு கம்ப்ளீட்டும் அதனுடைய பொறுப்பு நம்ம தலைக்கு தாங்க வரும். அதனால பிற குடும்பங்களும் பாதிக்கப்படுதுங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு குழு தொடங்குறீங்க, அந்த குழுவுக்கான ஆட்களை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிற ரொம்ப எச்சரிக்கையோட அவங்களுக்கு பின்பலம் இருக்கா, அவங்க இந்த லோன் எடுத்து அவங்களால அடைக்க முடியுமா, இல்லை அடைக்க முடியாட்டியும் அவங்ககிட்ட இருந்து ஏதாவது நம்மளுக்கு ஈடு வாங்க முடியுமா அப்படிங்கிறதையெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு எடுத்தோம்னா நம்ம பெரிய ரிஸ்க் இல்லாமல் போயிடுறோம். நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணலாம், அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம குழுவில் சேர்த்திக்கலாம், அவங்களையும் நம்ம லோன் எடுத்து அவங்களையும் முன்னுக்கு கொண்டு வரலான்னு நம்ம ஒவ்வொரு விஷயம் நம்ம அவங்களுக்கு வேண்டி செய்யல அவங்களோட சூழ்நிலையா இல்லை நம்மளோட கஷ்டமா எதுன்னு தெரியலைங்க, எனக்கு சரியாக சொல்ல முடியல.
இப்போ ஒருத்தவங்க அடைக்க முடியாமல் அவங்க ஊரை விட்டு போகிறாங்க, இல்லை வேற அவங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் வந்து அந்த லோன் அடைக்க முடியாமல் அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை வந்தாலும் அது அவங்களோட கஷ்டகாலமாக இருக்கலாம். இருந்தாலும் அவங்களுடைய கஷ்டகாலத்தையும் இங்கே நம்மளும் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவங்க அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில வரையில அது பெருங்கஷ்டமாக போகுதுங்க. நம்ம குடும்ப சுமை, நம்ம குடும்ப பாரத்தை சுமக்கிறதே பெரிய கஷ்டம். அதில் அடுத்தவங்களுடைய கடன் சுமையும் அவங்களுடைய கஷ்டத்தையும் நம்ம சுமக்கணும் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப ஒரு நம்மளோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாக போயிருதுங்க. அப்போ அதனால நீங்கள் மகளிர் குழுவில் சேர்றவங்களா இருந்தாலும் சேர்த்துறவங்களா இருந்தாலும் அதில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களா இருந்தாலும் எச்சரிக்கையோட மகளிர் குழுவில் ஆட்களை எடுக்கையில் பார்த்து சேர்த்துங்க. இன்னொரு விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ 10 பேர் சேர்ந்து 10 லட்சம் எடுத்ததில் 1 லட்சம் அடைக்காமல் ஒரு நபர் எதுவும் எந்த பணமும் அடைக்காமல் இல்லை ஒரு 5000 10,000 அடைச்சி அவங்க அதோட நிறுத்திட்டாங்க, அவங்க எந்த பணமுமே அடைக்காமல் போகிறாங்கன்னு வைங்க. அவங்களுக்கு ஒரு கால வரை இருக்கும். இப்போ ஒரு லோன் கொடுக்குறாங்கன்னா அந்த லோனுக்கு மினிமம் 3 வருடம் இல்லைன்னா 5 வருடம்ட்டு ஒரு பேங்க் வந்து நம்மளுக்கு ஒரு கால அளவு தருவாங்க. அந்த கால அளவுக்குள்ளே வந்து நம்ம அந்த பணத்தை வந்து சரியான தேதியில் நம்ம வட்டியும் முதலும் கரெக்டாக அடைச்சிட்டு வந்தால் மட்டுமே தான் சப்சிடி நம்மளுக்கு வந்து பாஸ் ஆகும். அதாவது மானியம் தர்றான்னு சொன்னாங்க இல்லையா, கவர்மெண்டோட மானியம் கிடைக்கிறது நம்ம கரெக்டான தேதிகளில் முடங்காது நம்மளுடைய கெடுக்கள் கரெக்டாக அடைச்சிட்டு வர்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த மானியம் கிடைக்கும். ஒன்றாவதுங்க. ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மானியம் ஒன்றாவது இவங்க முடக்கிட்டாலே போயிடும். ரெண்டாவது இப்போ நம்ம 9 நபர்களும் கரெக்டாக அதை நம்ம பணம் வந்து அந்த ஒரு ஆள் அடைக்காட்டி பரவாயில்ல, நம்ம பணத்தை நம்ம கரெக்டாக அடைச்சிட்டு வர்றோன்ட்டு இந்த 9 நபர்களும் கரெக்டாக அடைச்சிட்டு வர்றாங்க. கரெக்டாக அடைச்சிட்டு வந்தால் கடைசியில் அந்த 1 லட்சம் பெண்டிங் ஆகுது. அந்த 1 லட்சத்தை அந்த நபர் இந்த 1 லட்சத்தையும் நம்ம 9 பேர் சேர்ந்து அடைச்சா மட்டும் கரெக்டாக போகும். நம்ம 9 பேர் அடைக்க முடியாமல் நம்மளும் விட்டாச்சுன்னு வைங்க, அந்த ஒரு நபரோட காசு 1 வருஷம் 2 வருஷன்ட்டு போயிட்டா அப்படியே பேங்க்ல அது ஓவர் டியூன்னு போயிடும். நீங்கள் இந்த 9 நபர் சேர்ந்து 1 வருஷம் 2 வருஷ காலத்தில் நீங்கள் கரெக்டான தேதியில் கரெக்டான அமௌண்ட் அடைச்சிட்டு வந்தீங்கனாலும் எந்த ஒரு வேல்யூ இல்லாமல் மொத்தம் எல்லாருக்குமே சேர்ந்து பேங்க்லேருந்து நோட்டீஸ் வந்துருங்க. அதுவும் இல்லாமல் ஆர்ஆர் அப்படிங்கிற நோட்டீஸ் விட்டுருவாங்க. இந்த 1 லட்சம் ரூபாய் அவங்க அடைக்காம வருஷக்கணக்காக நிறுத்தி, இப்போ நம்ம வந்து நம்ம எடுத்த 9 இப்போ 9 பேரும் 9 லட்சம் அடைச்சிட்டாங்க, அதற்கான வட்டியும் அடைச்சிட்டாங்கன்னு வைங்க. இப்போ இவங்களோட அந்த 10வது நபருடைய 1 லட்சம் மட்டும் அங்கே இருக்குது, இல்லை அவங்க ஒரு 5000 அடைச்சிட்டு ஒரு 95,000 அவங்களோட பணம் அங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 95,000மும் அதற்கான வட்டியும் அவங்க மாதம் மாதம் அடைக்காம அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. நம்ம அடைக்கிற வரைக்கும் அவங்கள பாதிச்சிருக்காது. நம்ம இந்த 9 லட்சமும் அதுக்கான வட்டியும் நம்ம அடைச்சிட்டு வர்ற வரைக்கும் அந்த தனிநபர் அடைக்காம இருக்கிறது பேங்குக்கு உங்களுக்கு கணக்கில் போகாது. ஏன்னா நம்ம அடைச்சிட்டு அதை ரீ பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம. இது எங்க சட்ட சிக்கல் வருதுங்கன்னா, நம்ம 9 லட்சமும் அதற்கான வட்டியும் அடைச்சு நம்ம எப்போ நம்மளோட அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணி நம்ம பணம் அடைச்சாச்சு பூர்ணமான்ட்டு நம்ம 9 பேர் நமக்கு நம்ம பணம் அடைக்காது நம்ம விடுறோம்ல, அப்போ அந்த 1 லட்சம் பெண்டிங் இருக்கிற பணம் வந்து அங்கே அப்படியே வட்டிக்கு வட்டி குட்டிக்கு குட்டின்னு போட்டு அது 1 இயர் 2 இயர் ஆகியில உங்களுக்கு அந்த 1 லட்சத்துக்கு அவங்க ஒரு 5000 அடைச்சி ஒரு 95,000 இருந்ததுன்னா உங்களுக்கு அதில் அவங்களுக்கு 10 45,000 வந்து 1.5 லட்சம் ரூபா ஓவர் டியூ அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் உங்களுக்கு நின்றுருது. அந்த ஓவர் டியூ வந்து இந்த 10 நபர்களை பாதிக்குது. அவங்க ஒரு பேங்க்ல இருந்து அவங்க ஒரு வருஷம் பார்ப்பாங்க, எந்த ஒரு பணமும் பேங்குக்கு அடைக்கப்படலை, அந்த லோனுக்கு எந்த ஒரு வரவும் வரல அப்படின்னதையும் அவங்க ஆட்டோமேட்டிக்காக பேங்க் ரூல்ஸ் பிரகாரம் என்ன பண்ணிடுவாங்க, இந்த கரெக்டாக அடைச்ச 10 நபர்களுக்குமே உங்களுக்கு நோட்டீஸ் போயிடும். அது முதல் வார்னிங் கொடுப்பாங்க. செகண்ட் உங்களுக்கு மார்ச் எண்ட் அவங்க கணக்கெடுக்கும் போது 10 நபர்களுக்கும் இந்த நம்ம வந்து 10 பேர் சேர்ந்து தான் ஒரு சாட்சி பத்திரத்தில் நம்ம வந்து சைன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த லோனுக்கு நாங்கள் பொறுப்பு அப்படின்னு 10 பேரோட சைனோட தான் நம்ம வந்து பேங்க்ல வந்து கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா. அப்போ அந்த 10 பேருக்குமே ஆர்ஆர் அப்படிங்கிற நோட்டீஸ் போயிடும். ஆர்ஆர் அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆர்ஆர் அப்படின்னு நம்மளுக்கு வில்லேஜ் ஆஃபீஸ்லேருந்து பேங்க் மூலியமாக வில்லேஜ் ஆஃபீஸ்லேருந்து நம்மளுக்கு ஒரு ஆர்ஆர் லெட்டர்னு வந்துருங்க. அந்த லெட்டர் வந்ததுன்னா நம்மளுக்கு பேங்குமாய் ஒரு இடபாடும் பண்ண முடியாது. நம்மளோட ஒரு நகையும் கூட கொண்டு போய் நம்மளால் பணயம் வைக்க முடியாது, நம்ம அடமானம் வைக்க முடியாது, நம்மளுக்கு எந்த லோனும் எடுக்க முடியாது. இந்த பேங்க் மட்டுமல்ல, நம்ம இந்தியாவுக்குள்ள எந்த பேங்க் பிரைவேட் பேங்க்ல போனீங்கன்னாலும் கூட உங்களுக்கு ஒரு நகை வைக்கிறதுனாலோ இல்லை புதியதாக ஒரு லோன் எடுக்கிறதுனாலுமோ எந்த ஒரு லோனுமே நம்மளை எடுக்க முடியாமல் நம்மளோட அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருவாங்க. நம்மளுடைய அக்கௌண்ட்டும் முடங்கப்படும், நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டும் முடங்கப்படும். இதில் நம்ம தப்பு எங்காவது இருக்குதுங்களா? அந்த ஒரு நபர் அந்த 95,000 அடைக்காததுனால இந்த பாக்கி 9 பேருக்கு எவ்வளோ பெரிய சட்ட சிக்கல் வந்திருக்குன்னு பாருங்க. நம்ம பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு லோன் எடுக்கணும், வீடு கட்டுறதுக்கு ஒரு லோன் எடுக்கணும், ஒரு வண்டி வாங்கணும்ட்டு நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்களுக்கான கஷ்டங்களும் நஷ்டங்களும் இருக்கும். அவங்கவுங்களுக்கான ஒரு லோன் எடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதை எடுக்க முடியாமல் இந்த ஒரு நபர் பண்ணுனதுனால நம்மளுக்கு எல்லாருக்கும் ஆர்ஆர் நோட்டீஸ் வந்ததுன்னா மொத்தம் 9 நபர்களும் இந்த ஒரு நபர்னால பாதிக்கப்படுறாங்க. அப்போ இந்த அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் பேங்க் என்ன பண்ணு தெரியுங்களா? இந்த ஆர்ஆர் நோட்டீஸ் வந்தால் இந்த லெவல் ஆயிரும். இதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், நம்ம அந்த 10 நபரோட அக்கௌண்ட்டில் நம்ம 10 பேருக்கும் அந்த பேங்க்ல அக்கௌண்ட் இருந்தால் தானே லோன் தருவாங்க. அப்போ அந்த 10 நபருக்கும் யாரோட பேங்க் அக்கௌண்ட்ஸில் பணம் ஏறுதோ, இப்போ ஒரு நம்ம நகை வச்சு பணம் ஏறினாலும் சரி, சில ஆளுகளுக்கு பென்ஷன் பணம் ஏறலாம், சில ஏதாவது ஒரு வகையில் இந்த 10 நபர்களில் யாரோ ஒருத்தருக்கு அந்த பணம் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் ஏறினா பேங்கு யாரோட பர்மிஷனும் பேங்குக்கு தேவையில்லை. பேங்க் ஆட்டோமேட்டிக்காக ஓவர் டியூவில் இருக்கிற இந்த ஒரு ஆள் அடைக்காத பணத்தை ஓவர் டியூவில் இருக்கிறதுக்கு நம்ம அக்கௌண்ட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்காக பேங்கு பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடும். ஓவர் டியூவில் கிடக்கிறவங்களுக்கு புரியுதுங்களா? நம்ம அக்கௌண்ட்ல இருந்து இந்த பாக்கி 9 பேருடைய அக்கௌண்ட்ல இருந்து பணம் ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்ஃபர் ஆகி நம்ம ஓவர் டியூவில் கிடக்கிற இந்த மகளிர் குழுவுக்கான லோனுக்கு பணம் நம்ம அக்கௌண்ட்ல இருந்து எடுக்கப்படுங்க. அது எவ்வளோ ஒரு கஷ்டம்னு பாருங்க. முதல்ல இந்த நபர் அடைக்காததுனால நம்மளுக்கு ஆர்ஆர் நோட்டீஸ் வர்றதுங்கிறது ஒரு பெருங்கொடுமை. நமக்கு ஏதாவது ஒரு மூலியமா நம்ம டெபாசிட் பண்ணவோ, நம்மளுடைய பென்ஷன் பணம் வருவோ, இல்லை நம்ம ஏதாவது ஒரு ஜுவல்ஸ் அடமானம் வச்ச பணம் ஏறவோ, ஏதோ ஒரு வகை இல்லை நம்மளுக்கு யாரோ ஒருத்தர் பணம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு அனுப்பவோ, ஏதாவது ஒரு மூலையில நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்தால் அந்த பணம் அப்படியே நம்மளுடைய ஓவர் டியூ அப்படின்னு இருக்கிற மகளிர் குழுவுக்கு போய் சேர்ந்துருங்க. இந்த ஒரு நபர் அடைக்காதனால 9 பேருடைய அக்கௌண்ட்ல இருக்கிற பணமும் ஓவர் டியூல போய் சேர்ந்து விடும். அப்ப நம்ம என்ன ஆகும், இந்த ஒரு நபருக்காக அவருடைய பணமும் சேர்ந்து இந்த 9 நபர்களும் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருங்க. அதனால பார்த்து இந்த மாதிரி ஆட்களை நம்ம எடுக்கும்போது மிகவும் கவனத்துடன் எடுக்கணும். மகளிர் சுய உதவிக்குழு நம்மளுக்கு பெண்களுக்கு இந்த அமைப்பே வந்து பெண்களுக்கான ஒரு முன்னேற்றத்துக்கு, பெண்கள் சுயமா சொந்த காலில் நின்று ஒரு தொழில் பண்ணி அவங்க குடும்பத்தை நல்லபடிக்கு கொண்டு போகணுன்ட்டு தான் இந்த அமைப்பே வந்தது. ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க இப்போ அவங்க ஹஸ்பண்ட் சும்மா இருப்பாங்களா? நம்ம ஒரு தொழில் பண்ணுறா, நான் சொந்தமாக செய்யறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹஸ்பண்டுக்கு நம்ம கணவர்களுக்கு நம்ம ஒரு துணையாக இருக்கிறதுக்கு வேண்டியதை பெண்கள் வெளியில் வர்றாங்க, சுய உதவிக்குழுல பணம் எடுக்கிறாங்க, அவங்க சொந்தமாக ஒரு தொழில் தொடங்குறாங்க. இல்லை அவங்க வந்து தொழில் தொடங்கியோ தொடங்காமையோ இல்லை இப்போ அந்த பணத்தையே ஒரு சில பெண்கள் வந்து கணவர் கையில் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க, இல்லை கணவர் வந்து அதை கரெக்டாக அடைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த பணத்தை வந்து உபயோகப்படுத்தினவங்க தொழில் செஞ்சு உபயோகப்படுத்துறவங்களும் இருக்காங்க, இல்லை அந்த பணத்தை வந்து கணவருடைய தேவைக்கு வேண்டி கொடுத்துட்டு கணவர் வந்து அதைய அடைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு சூழ்நிலை அவங்கவுங்க குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும்போது அடுத்தவங்களுக்கு வேண்டி நம்மளுடைய பணம் போகுது அப்படிங்கிற முதல் பிரச்சனை நம்மளுக்கு. ரெண்டாவது நம்ம குடும்பத்தை எந்த அளவுக்கு பாதிக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. அதனால அந்த ஃபேமிலிக்குள்ள இப்போ இவங்க 9 பேத்துக்கும் எல்லாரோட ஃபேமிலியும் கணவர்கள் வந்து இதை புரிஞ்சுட்டு சரி போட்டு விடு நீ என்ன பண்றதுன்னு விடுவாங்களா? அதை புரிந்து கொள்ளாத ஃபேமிலி மெம்பர்ஸும் இருப்பாங்கல்ல. நீ கொண்டு போய் இப்படி குடும்ப முன்னோட சுய உதவி குழுவில் இப்படி லோனை வாங்கி அடுத்தவங்க பணத்தை நீ கட்ட வேண்டியதா இருக்குது, எங்களுக்கு என்ன தலைவிதியா அப்படின்னு வீட்டில் உள்ள அங்கங்கள் பேச மாட்டாங்களா? இப்படி ஓவர் ப்ரெஷர் மன அழுத்தத்தினால நிறைய பெண்கள் சூசைட் அடக்கம் பண்ணியிருக்காங்க. அவங்க கரெக்டாக பணம் அடைச்சு இவங்க ஒரு நபர் அடைக்காதனால இவங்க அக்கௌண்ட்ல இருந்து பணம் பேங்குக்கு எடுக்கப்படுவதனால அந்த மன உளைச்சல் வீட்டில் வந்து அவங்கள வந்து ரொம்ப சண்டை போட்டு திட்டுறதுனால அந்த மன உளைச்சல் தாங்காம எத்தனையோ பெண்கள் தினம் தினம் நம்மளை அறியாத சகோதரிகள் இறந்து போயிருக்கிறாங்க. அது ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியறதில்ல. இந்த மகளிர் சுய உதவிக்குழுவில் எவ்வளவுக்கு எவ்வளவோ பயன் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த சுய உதவிக்குழுவில் ஆபத்தும் இருக்குதுங்க. அதை தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்க சகோதரிகளே. உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தான் நான் அதை போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அந்த பாதிப்பினால தான் நான் அதை சொல்கிறேன். மற்றவங்களுக்கு வேண்டி நாம் எடுத்து கொடுத்த லோனு நம்மளும் தான் எடுத்தோம், மற்றவங்களும் எடுத்தோம், அவங்க அடைக்காதனால இப்போ அவங்களோட சுமதலையும் நம்ம அதுவும் இதில் இந்த 9 பேரில் யார் எடுத்து நடத்துகிறாங்களோ இப்போ அதுக்கு ஒரு தலைவி வேணுங்கள, தலைவி உபதலைவி பிரசிடென்ட் செக்ரட்டரி அப்படின்னு 2 நடத்துகிறவங்களுக்கு இந்த குழு சுய உதவி குழு நம்ம நடத்துகிறவங்க 2 பேரை தேர்ந்தெடுப்பாங்க தலைமைக்கு. அவங்க தான் இவங்க பாக்கி இருக்கிற 8 பேர்கிட்ட பணம் வசூல் பண்ணி கொண்டு போய் பேங்க்ல அடைக்கிறதும் எல்லா இடபாடுகள் பேங்குமாயிட்டு உள்ள எல்லா இடபாடுகளும் அவங்க தலைவியாக இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஒரு நபர் அடைக்காதனால என்ன ஆகுதுங்கன்னா பாக்கி இருக்கிற 8 பேருமே வந்து எங்களுக்கு தெரியாது, இல்லை எங்கள் அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுத்தாலும் அதுக்கு தலைவியா இருந்த தலைமை பொறுப்படுத்த நீ தான் பொறுப்பு, நீ தான் எங்களுக்கு எங்கள் அக்கௌண்ட்ல எடுத்த பணத்தை நீ தான் தரணும்னு வந்து நம்ம கிட்ட நிற்பாங்க.
யார் தலைமை பொறுப்பில் இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட தான் வந்து நிற்பாங்க. அப்போ அந்த தலைவியாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ ஒரு மன உளைச்சல் யோசிச்சு பாருங்க. முதல்ல நம்ம அக்கௌண்ட்டு ஃப்ரீஸ் ஆக்கப்படுது. ரெண்டாவது நம்மளுக்கு வந்து ஆர்ஆர் நோட்டீஸ் நம்ம வீட்டுக்கு வருது. இதனால நம்ம வீட்டில் கணவரிடமும் வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையும் நம்ம பேச்சுக்கு நம்ம ஆளாகிறோம். நம்ம எந்த அளவுக்கு ஒரு தொழில் முனைகிறதுக்கு வேண்டி நம்ம ஒரு தொழிலை முன்னுக்கு கொண்டு வந்து நம்ம சொந்த காலில் நிற்கணும், எந்த அளவுக்கு உற்சாகத்தோடு இந்த நம்ம லோனை எடுத்து இதை நம்ம கரெக்டாகவும் அடைச்சிட்டு வந்து இன்னைக்கு அடுத்தவங்க அடைக்காதனால அந்த லோனோட பொறுப்பு நம்ம தலைக்கு வரும்போது அது எவ்வளோ ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சகோதரிகளே. அதனால நீங்களும் உங்கள் அக்கம் பக்கத்தில் மகளிர் சுய உதவிக்குழு நீங்கள் நடத்துகிறவங்களா இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. என்னை போல் கவனக்குறைவாக சரியான நபர்களை தேர்ந்தெடுக்காது நீங்கள் வந்து கஷ்டப்படாதீங்க. அதுக்கு வேண்டியது ஒரு அவேர்னஸ் வீடியோவை நான் இது உங்களுக்கு போடுறேன். இதில் ஏதாவது நான் பேசியிருக்கிற கருத்துக்களோ வார்த்தைகளோ தவறாக இருந்தால் மன்னிக்கவும். சுய உதவிக்குழு என்பது மிகவும் பெண்களுக்கு பயனுள்ள ஒரு அமைப்பு தான். ஆனால் அதில் கொஞ்சம் ஆபத்தும் நிறைஞ்சிருக்குதுங்கிறத கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம். ஹலோ, வணக்கங்க. நான் இதில் உங்களுக்கு ஒரு பின்குறிப்பு சொல்ல மறந்துட்டேங்க. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் அனைத்தும் முழுக்க முழுக்க கேரளாவில் உள்ள மகளிர் குழுவில் நடக்கிற விஷயங்களை தாங்க நான் சொன்னேன். இப்போ தமிழ்நாட்டில் இதே விதிமுறை தான் நடக்குதா அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரியாதுங்க. நான் இவங்க சொன்னது நம்ம ஊரில் இப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் குழம்பிக்க வேண்டாம். இது கேரளா விதிமுறையை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அதே மாதிரி நான் இப்போ சொன்ன விஷயங்கள் உங்கள் ஊர்லேயும் மகளிர் குழுவில் இருந்தவங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் பதிவிடுங்க.
नजरिया लागे।